துணை. எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து ஒரு வீட்டுக்குள்ளார ஏதோ ஒரு கெட்ட சக்திகள் இருக்குதா அந்த வீட்டில் இருக்கிறவங்க உணர்றாங்க. அந்த உணரும்போது அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இரவு நேரத்தில் வித விதமான சவுண்டுகள், வித்தியாச வித்தியாசமான சவுண்டுகள் வருது. அதே நேரத்தில் பாதி ராத்திரியில் கதவு தட்டுற மாதிரி, அவங்க வீட்டு கதவு தட்டுற மாதிரி சவுண்டு வருது. சாப்பாடு செஞ்சு வச்சா ருசி இல்லாமல் போகுது. அந்த சாதம்லாம் வந்து அப்படியே கெட்டு போயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அது என்னவா இருக்குமோ அவன்னு சொல்லிட்டு அவன் பயந்துக்கிட்டு என்கிட்ட வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி இருக்கு, வந்து பாருங்கன்னாங்க. நான் அவங்க வீட்டுக்கு போனேன். அந்த இடத்துல போகும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் வந்து ஒரு ஐம்பது அடி தூரத்தில் தான் அவங்க வீடு கட்டியிருக்காங்க. ஏன்னா அவங்களோட பயிரிடுற இடம் அங்கே இருக்குது. ஊரோட கொஞ்சம் ஒதுக்குப்புறமா இருக்குது. அங்கே என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு நல்லா எல்லா வகையான சௌ சௌகரியமான ஒரு வீடு அமைச்சிருக்காங்க. நல்லா இருக்குது வீடு, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ஆனால் அவங்க வீட்டில் வந்து வாழ முடியல. சரி, நான் வந்து பூஜை போய் அந்த வீட்டில் பண்ணேன். பார்க்கும்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்களோட முன்னோர்கள் வந்து அந்த இடத்துல சமாதி பண்ணியிருக்காங்க. இவங்க என்ன பண்ணியிருக்கணும், சமாதி அவங்களுக்கு இவங்களோட முன்னோர்கள் இறந்து போயிருக்காங்க. அவங்க பயிரிடுற இடத்துல, அவங்க தோட்டத்தில் அவங்க வந்து சமாதி பண்ணியிருக்காங்க. அந்த சமாதி பண்ண இடத்துல இவங்க வந்து வீடு கட்டியிருக்காங்க. அது தப்பு தானே? என்னதான் வந்து உயிரோடு இருக்கும்போது தான் ஒரு ஒரு மனிதனுக்கும் நீ சொந்தம், நான் சொந்தம், நீ பந்தம், நான் பந்தம். இந்த உயிர் விட்டு போயிடுச்சான்னு சொன்னால் அந்த அந்த எண்ணங்கள் வேறு, அந்த சக்திகள் வேறு, அங்கே நடக்கக்கூடிய அமானுஷ சக்திகள் வேறு. இது புரியாமல் என்ன நினச்சிட்டாங்க, இது நம்ம முன்னோர்கள் தானே, இவங்க வணங்கக்கூடியவங்க தானே, அதில் இவங்க பக்கத்தில் நம்ம வந்து வீடு கட்டணும்னு சொல்லி கட்டிட்டாங்க. அதனால என்ன ஆகுதுன்னா, அவங்களுக்கு வந்து இடம் விடாத கஷ்டம், இடம் விடாத பயத்தை கொடுக்குது, மரண பயத்தை கொடுக்குது அந்த ஆத்மாக்கள். அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இ- நான் கேட்கும்போது ஆத்மா வர வச்சு ஒருத்தர் உடம்புல வர வச்சேன். அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து இங்கே இருக்கிறோம், எங்கள் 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 வம்சவழி ஆத்மாக்கள் இங்கே இருக்குது, இந்த தோட்டம் தான் எங்களுக்கு, நாங்கள் இங்கே வந்து கூடி வாழ்கிறோம் ஆத்மாங்களா. அது இவங்க அந்த தோட்டத்தை அழித்து வீடு கட்டிட்டாங்க. அதனால எங்கள் நாங்கள் இருக்கிறதுக்கு இடம் இல்லாமல் அவங்களுக்கு வந்து நாங்கள் கஷ்டத்தை கொடுத்துறோம், இங்கேருந்து போக சொல்கிறோம், அவங்களுக்கு புரியாமல் இங்கேயே இருக்காங்க, இங்கேருந்து அவங்களுக்கு போக சொல்லுங்க அன்னு என்கிட்ட சொன்னாங்க, சொல்கிறாங்க. ஒருத்தர் மேலே இறங்கி அந்த ஆன்மா வந்து பேசுது. அப்போ கூட இருந்த அவங்க சொந்தக்காரங்களை என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வாழ்ந்து முடிச்சாச்சுல்ல, நாங்கள் வாழ போகிறோமே, எங்களுக்கு இந்த இடம் சௌகரியமாக இருக்க, நீங்கள் போங்கன்றாங்க. இப்படி இருந்தால் என்ன பண்ணுறது? உயிரோடு இருக்கிறவன் செத்து போனவன் போன்றான், செத்து போய் ஆத்மா இருக்கிற உயிரோடு இருக்கிறவன் போன்றான். நடுவில் நம்ம என்ன பண்ணுறது? இவங்க சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டாங்க, அவங்க சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. இங்கே வந்து பணம் விஷயம் இல்லைங்க. அவங்க சொல்கிறாங்க, யார் அந்த உயிரோடு இருக்காங்களே வீட்டுக்குள்ளார, அவங்க சொல்கிறாங்க, அந்த ஆத்மாவை விரட்டு விரட்டிடுங்க, அந்த சமாதியை வந்து ஜேசிபி வச்சு தோண்டி எடுத்துடலாம், அது எங்காவது போய் போச்சிடலாம், அந்த ஆத்மா எங்கள் வரா இருந்தாலும் இங்கே செய்யுங்க அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட சொல்கிறாங்க. நமக்கு செய்யறதுக்கு மனசு இல்லை. ஏன்னா வீடு கட்டுறவங்க எவன் எங்கே போனாலும் கட்டிக்கலாம். ஏன் அவங்க இருக்கிற இடத்துல வந்து கட்டிக்கிட்டு அவங்கள தொல்லை பண்ணணும்? இறந்த பிற்பாடு தொல்லையா அவங்களுக்கு வாழ்க்கையில் நிம்மதியான்றது இல்லையே. பணம் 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 சொத்து சொத்துன்னு அலையிறாங்க. என்னங்க இருக்குது வாழ்க்கையில்? ஒன்றுமே இல்லை. அதனால் அந்த வேலை விட்டுட்டு வந்துட்டேன். நான் செய்யலைங்க, வேறு யாராவது வச்சு செஞ்சுக்கான்னு சொல்லிட்டு. ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு என்னை ஃபோன் பண்ணி திருப்பி என்னை கூப்பிட்டாங்க. என்ன விஷயம்னு கேட்கும்போது, நாங்கள் யாரெல்லாம் எடுத்து வந்து வந்து அந்த இடத்த வந்து செலவு பணம் செலவு பண்ணி அந்த ஆத்மாவில் விரட்ட பார்த்தோம், கடைசியில் விரட்டவே முடியல, அந்த இட அந்த வீடை வந்து நான் கிரிச்சு தள்ளிட்டேன் நான். இதை தான் நான் முதல்ல சொன்னேன். இந்த இவ்வளோ பணம் விரியமாக வேஸ்ட்டாக போயில உங்களுக்கு நல்ல வாழ்க்கை வாழணும்னா மக்கள் எடுத்துக்க மாட்டாங்க, நல்லது சொன்னாலும் எடுத்துக்க மாட்டேன்றாங்க. சில அனுபவமுள்ள வார்த்தைகள் சொல்லும்போது எடுத்துக்குங்க, நீங்கள் நல்லா இருக்கிறதுக்காக தான் சொல்கிறோம். அதனால் நான் சொல்கிறது கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கு நடக்குதோ, நான் இல்லை நீங்கள் இது கேள்விப்பட்டிருந்தாலும் சரி, இது உங்களுக்கே நடந்திருந்தாலும் சரி, இந்த மாதிரி விஷயங்கள் அதிலேருந்து ஆத்மாங்களை வந்து வாழ விடுங்க, அவங்க நல்லா இருக்கட்டும். நீங்கள் ஒரு அடி தள்ளி நில்லுங்க. நீங்கள் இருக்கும்போது எங்கே வேணாலும் நல்லபடியாக வாழ்ந்துக்கலாம். அதனால் ஆத்மாங்களை வந்து புரிஞ்சுக்குங்க. நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஓம் நம சிவாய. ஓம் நம.